ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த கோழிக்கறியை வந்து நாட்டுக்கோழி தான் பார்த்துருங்க. அது வந்து வேக வச்சிரு வச்சு அதை வ வறுக்கிறதுக்காண்டி வச்சுருக்கேன் பார்த்துருங்க. எள்ளு பூண்டு இஞ்சி பூண்டு ஸ்பை சேர்த்துடணும். அப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான வத்தல் பொடி. சின்ன பிள்ளைங்க இருக்க வீட்டில் கொஞ்சம் குறைச்சி தான் சேர்ப்பாங்க எல்லாருமே. அதை மாதிரி நான் வந்து கொஞ்சம் குறைச்சி தான் சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நான் வந்து இதில் வந்து உப்பு சேர்த்து அவிச்சதுனால லைட்டாக தான் உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா அதுலேயே உப்பு இருக்கும், அதனால கொஞ்சோண்டு சேர்த்துடுவோன்னு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா விரவி வச்சுட்டேன். ஏன்னா ஒரு கையில் வீடியோ எடுத்து ஒரு கையில் விரவனால செம்மையாக காட்ட முடியல. இவ்வளோ தான் சேர்த்துருக்கேன் பார்த்துருங்க. இனி அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். அப்படியே எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு பார்த்துருங்க. அடி போட்டுருவோமா? பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நம்ம அதை வேக வச்சு தானே வச்சுருக்கோம். அப்படியே நல்லா வெந்தாச்சு. அப்படியே நல்லா ரெடி ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா? இது கொஞ்சம் நல்லா நேரம் வரட்டிட்டு அப்படியே இறக்கிற வேண்டியதான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியா?